THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. கான்ஸ்டிடியூஷன் டே, இந்திய அரசியல் அமைப்பு சட்ட நாள், நவம்பர் மாதம் 26ஆம் தேதி இந்த நாள் வந்து அனுசரிக்கப்படுகிறது. 2015ல இருந்து இந்த நாள் வந்து கொண்டாடப்படணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு மத்திய அரசால பிறப்பிக்கப்பட்டதுனால பள்ளிகள்லையும் அரசு அலுவலகங்கள்லையும் இது சம்பந்தமான விழாக்கள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. சரி, இந்திய அரசியல் அமைப்பு சட்ட நாள் அது ஏன் அவ்வளவு முக்கியத்துவமானது, இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26ஆம் நாள். அதுதான் குடியரசு நாளா நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நவம்பர் 26ஆம் நாள் என்ன நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வேற ஒன்றும் இல்லை, நாடாளுமன்ற சபையில அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாள். அதுதான் நவம்பர் 26ஆம் தேதி. சரி, இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய இந்த வரலாறுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அந்த வரலாறு ரொம்ப சுருக்கமா அப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எங்க இருந்து இதை எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1900 வருஷம். ஏன்னா 1900 இதுக்கப்புறம் தான் வந்து இந்திய அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பு சூடு பறக்குது அப்படின்னு சொல்லலாம். விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உச்சத்துக்கு வந்துகிட்டே இருக்குது. அப்பதான் ஒரு தீப்பொறி மாதிரி ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். ஆனா 1901வது வருஷம் காங்கிரஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. மக்களுக்கு வந்து சுதந்திர தாகமே இல்லை, நம்ம கூப்பிட்டா யாரும் போராட்டத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்களோடய இணக்கமா இருந்துடலாம் அப்படின்னு வந்து அவங்க பாக்குறாங்க. அவங்க வந்து அதுக்கு கிட்டத்தட்ட அப்படியே பழகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸுடைய அறிக்கை வந்து வெளியே வருது. அப்ப இந்த அறிக்கை வெளியே வந்ததுக்கு பிறகு சில மாற்றங்கள் அங்கங்க நடக்குது. ஏன்னா அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மக்களை சுதந்திரத்துக்கு வந்து தயார்படுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்ப மக்களை வந்து சுதந்திரத்தை நோக்கி அவங்க தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வரும் பொழுது அங்கங்க மக்களுடைய அந்த கிளர்ச்சி எல்லாம் வருது இல்ல, போராட்டங்கள்லாம் வருது இல்லையா? அப்ப இதை சமாளிக்கிறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த உயர் பதவிகள் இருக்கு பாருங்க, இந்த உயர் பதவிகள்ல நாங்க இந்தியர்களையே இனிமே அமர்த்துறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வர்றாங்க. உயர் பதவிகள்ல இந்தியர்களை அமர்த்துறோம் அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னா ரொம்ப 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 குறைவு தான். உயர் பதவிகள் முழுக்க ஆங்கிலேயர்கள் வசம் மட்டும்தான் இருக்கும். அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு அடியாட்களா தான் இந்தியர்கள் வந்து இருந்துகிட்டு இருந்தாங்க. சரி, அந்த உயர் பதவிகளை பூரா அலங்கரிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மேல்தட்டு மக்கள், சோ கால்டு ஹிந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? பிராமணர்களும் சில முஸ்லீம்களும் மட்டும்தான் அந்த மேலிடத்துல வந்து உக்காஞ்சாங்க. இப்படி உக்காஞ்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்களுக்கு மேலும் மேலும் வந்து இவங்க வந்து இந்த நாடு அடிமையா போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் போயிருக்கு. அதே மாதிரி இந்த போராட்டத்துக்கு மக்களுக்கு வந்து அழைப்பு விடக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, சுதந்திர போராட்ட தலைவர்கள் நம்ம சொல்றோம் இல்ல, அது நேருவா இருக்கட்டும், காந்தியா இருக்கட்டும், வல்லபாய் பட்டேலா இருக்கட்டும், ஜின்னாவா இருக்கட்டும், இன்னும் எத்தனை தலைவர்கள் இருக்காங்களோ இவங்க எல்லாருமே யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் மேல்தட்டு மக்களாவே இருக்கிறாங்க. ஒண்ணு பொருளாதாரத்துல பலமானவங்களா இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னாக்கா அந்த மேல் ஜாதியிலையும் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பையே உண்டாக்குது. 1946 பிப்ரவரி மாசம் ஒரு கடற்படையில மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்து வெடிக்குது. சைலர் ரிவோல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புரட்சி வந்து பயங்கரமா வெடிக்குது. நாங்க வந்து வேலை நிறுத்தம் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வர்றாங்க. இதுக்கு மேல நாங்க வந்துட்டு பிரிட்டிஷுக்கு வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ஒரு அதிரடியான முடிவு. காங்கிரஸ் எதிர்பார்க்காத ஒரு முடிவு இது. முஸ்லீம் லீக்கும் எதிர்பார்க்காத ஒரு முடிவு இது. ஏன்னா ரெண்டு பேரும் ஓரளவுக்கு அனுசரணையா போயிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலையில அப்ப கடற்படையை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா பிரிட்டிஷுக்கு எதிராக ஒரு அதிரடியான ஒரு வேலை நிறுத்தத்தை இவங்க வந்து செய்யறாங்க. இந்த போராட்டத்துல பங்கெடுத்த கடற்படையுடைய அந்த எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம்னா உண்மையிலேயே நம்மளை வந்து மலைக்க வைக்குது. ஏன்னா 78 கப்பல்கள், அதே மாதிரி 22 அந்த கடற்படையில இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு குழுக்கள் இருக்காங்க பாருங்க, அமைப்புகள் அவங்க, இது போக 22,000 கடற்படை சிப்பாய்கள், இது போக விமானப்படை வீரர்கள் வந்து 1000 பேரும், அதே மாதிரி போலீஸ் இவங்க வந்து ஒரு 10,000 பேரும் மொத்தமா சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா போராட்டத்துக்கு வந்துடுறாங்க. நாங்க வந்து இதுக்கு மேல பிரிட்டிஷோடைய தலைமையில இருக்க மாட்டோம் அப்படிங்கிற பேர்ல வந்து அவங்க போராட்டத்துக்கு வந்துடுறாங்க. இது வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா 1857ல வந்து அந்த முதல் சுதந்திர போர் அப்படிங்கிற பேர்ல அந்த சிப்பாய் கலகம் நடந்துச்சு பாருங்க டெல்லியில, பகதூர் ஷா தலைமையில. அதுக்கு இணையானது இது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வெடிச்சுது. அப்ப இவங்களோட சேர்ந்து என்ன ஆகுதுன்னா பொதுமக்களும் களத்துக்கு வந்துடுறாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இந்த போராட்டத்துல ஈடுபடுறாங்க. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் அப்படின்னு ஒத்துமையா இந்த போராட்டத்துக்கு வரும் பொழுது பிரிட்டிஷ்காரங்களே மிரண்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு தெளிவா தெரியுது. இது போக இந்த இந்தோனேஷியால வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக இந்திய கடற்படை வீரர்கள் வந்து அங்க கூட்டுக்கிட்டு போறாங்க. பிரிட்டிஷ்காரங்க அவங்களும் வேலை நிறுத்தம் செஞ்சுட்டாங்க. நாங்க வந்து இந்த மக்களை ஒடுக்க மாட்டோம், அவங்க சுதந்திரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கும் அதுதான் தேவை. அப்படி இருக்கும் பொழுது நாங்க வந்து அவங்கள ஒடுக்கி உங்களுக்கு அடிமையா வந்து அவங்கள வச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு அவங்களும் சொல்லும் பொழுது இது எல்லாமே பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து உண்டாக்குச்சு. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஒண்ணு தனியா உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏன்னா நாட்டை விட்டு நம்ம சீக்கிரம் வெளியே போகணும், அப்ப இந்தியர்கள் வந்து அவங்களே அவங்கள ஆளணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வர்றாங்க. அப்ப இது நடக்கிறது 1946 பிப்ரவரி மாசம். அதுக்கப்புறம் பிரிட்டிஷோடைய அந்த வைஸ்ராய் இருக்கார் பாருங்க, வேவல், அவர் என்ன பண்றாருன்னா அதே வருஷம் டிசம்பர் மாசம் ஒரு குழுவை வந்து உருவாக்குறாரு, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு தற்காலிக தலைவரா யார் வர்றாரு முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் வர்றாங்க பிப்ரவரி மாசம் 9ஆம் தேதி. ஆனா 3 நாள் தான் அவர் வந்து அந்த பதவியில இருந்து வெளியே போயிடுறாரு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அந்த டிசம்பர் மாசம் 11ஆம் தேதி அவர் வந்து தலைவரா வர்றார். அவர் தலைவரா வந்ததுக்கு அப்புறம் ஒரு வரைவு வந்து உருவாகுது. அந்த வரைவு பிரிட்டிஷ்காரங்களால சரிபார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அதை திருத்தக்கூடிய பணி தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து கொடுக்கப்படுது. அதுக்கு வந்து ஒரு 7 பேர் கொண்ட ஒரு உறுப்பினர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க. அதுல இருந்தவங்க யார் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள், Gopalsamy Iyengar, Alladi Krishnamurthy, K N Munshi, Syed Mohammad Sadakathullah, Madhavrao, T T Krishnamachari. இவங்க எல்லாரும் இணைஞ்சுதான் இந்திய அரசியல் அந்த சட்டம் இருக்கு பாருங்க, அதை திருத்தக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் இந்த பணி வந்து போகுதுன்னு வைங்களேன். அதாவது 1946 டிசம்பர் மாசம் ஆரம்பிச்ச இந்த பணி வந்து எப்போ முடியுது அப்படின்னு சொன்னா 1949 நவம்பர் 26 வரைக்கும் இந்த பணி வந்து போகுது. இந்த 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 வேலை நடக்கும் பொழுது இந்த 7 பேர் கொண்ட குழு கிட்டத்தட்ட 163 முறை ஒன்றிணைஞ்சு விவாதம் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நேரு அவர்கள், பட்டேல் அவர்கள், அப்புறம் காந்தி அவர்கள் அப்படின்னு பல பேர்கிட்ட ஒப்புதல்லாம் கேட்டிருக்காங்க. பலவிதமான ஆலோசனைகள்லாம் பெறப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு முடிவு எட்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் இது 1949 நவம்பர் மாசம் 26ஆம் தேதி அந்த நாடாளுமன்றத்துல முழுமையான முறையில அங்கீகரிக்கப்படுகிறது. இதுதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய அந்த வரலாறு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்களால இந்த வரைவு திருத்தப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் அவர் இஷ்டத்துக்கு அதை திருத்தினாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுதுல அம்பேத்கரே வந்து அதுக்கு பதில் சொல்றாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு வாடகை குதிரை மாதிரி நான் வந்து அவங்களுக்கு வேலை செஞ்சேன், அவங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் செஞ்சேன், என்னுடைய விருப்பத்துக்கு மாறாவே நான் எல்லாத்தையும் பண்ணேன். இந்த சட்ட நூலை எரிக்கணும் அப்படின்னு சொன்னா முதல் ஆளா நின்று அதை நானே எரிப்பேன் அப்படின்னும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆகையினால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு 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 மிக முக்கியமான ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை அம்பேத்கரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பெருமையா சொன்னாலும் அந்த அம்பேத்கரே சொல்றாரு, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லப்பா, என்ன ஒரு வேலைக்காரன் மாதிரி தான் வச்சிருந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்களோ மேல் இடத்துல அதைத்தான் நான் எழுதினேன், அவங்க என்னென்னலாம் என்னை வச்சு செய்யணும்னு நினைச்சாங்களோ செஞ்சுக்கிட்டாங்க, இதை எரிக்கணும்னு சொன்னா நானே ஃபர்ஸ்டா வந்து எரிக்கிறேன் அப்படின்னு தான் அவரே சொல்லிட்டு போயிருக்காருங்கிறத நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அம்பேத்கருடைய தலைமையில ஒரு 7 பேர் கொண்ட குழுவாதான் இது வந்து திருத்தப்பட்டது. ஆனா இது ஒரு அம்பேத்கர் வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட மேதை அப்படிங்கிறாங்க. அவர் கூட சேர்ந்து இன்னொரு 6 பேர், மொத்தம் 7 பேர் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மேதைகளால இது திருத்தப்பட்டது அப்படின்னு சொன்னா, இது எல்லாமே வந்து அவர்களுடைய ஒரு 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 அறிவுக்கு உட்பட்டு இது நடந்ததா, எல்லாமே ஒரு ஒரு ஒரிஜினலா வந்து திருத்தப்பட்டுச்சா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படிங்கிறது முழுமையான முறையில சொந்தமா உருவாக்கப்பட்டதே கிடையாது அப்படிங்கிற ஒரு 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 உண்மைதான் நமக்கு வந்து வரலாறுல பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய அந்த ஃப்ரண்ட் லைன் இருக்கு பாருங்க, முகப்பு, அது முழுக்க முழுக்க ஆஸ்திரேலியால இருந்து எடுக்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய ஃப்ரண்ட் லைன்ல இருந்து தான் இது எடுக்கப்பட்டது. கருத்து சுதந்திரம் சம்பந்தமான அந்த சட்டங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அமெரிக்கால இருந்து எடுக்கப்பட்டுச்சு. தேவைப்பட்டா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தலாம் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டம் எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா தென்னாப்பிரிக்கால இருந்து எடுக்கப்பட்டுச்சு. நாட்டுடைய நிர்வாகம், அந்த பார்லிமெண்ட் நிர்வாகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இருந்து அவங்களுடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. என்ன சொல்லப்படுது அப்படின்னா கிட்டத்தட்ட 60 நாடுகளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய தொகுப்பு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு இதுல இருந்து தெரிய வருகிறது. அப்போ பல நாடுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை எடுத்து அதை தொகுத்து இதுதான் அப்படின்னு நம்ம அம்பேத்கர் அவர்கள் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அம்பேத்கர் அதுல சில திருத்தங்களை செஞ்சிருக்காரு. அந்த திருத்தங்கள் கூட அவரை யார் பணியாற்ற சொன்னார்களோ அவங்க சொன்னதை ஒரு திருத்தமா செஞ்சு நாடாளுமன்றத்துல வச்சு அதை ஒப்புதல் வாங்கினாங்க. நடைமுறைப்படுத்தப்பட்டது 1950 ஜனவரி 26ஆம் தேதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு வரலாறுல இருந்து தெரிய வருகிறது. இதுதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துடைய வரலாறு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினா நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.